என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாக ஒரு நல்ல செய்தியை கூற இந்த வராகி உன்னுடைய இல்லத்தின் வாசலில் காத்து நின்று கொண்டிருக்கின்றேன். நீண்ட நேரமாக நிற்பதனாலோ என்னவோ உன் தாயானவள் இந்த செய்தியை உன்னிடத்தில் சொல்ல முடியவில்லையே என்று நினைத்து வருத்தம் கொண்டிருக்கின்றேன். நீ சட்டென்று என்னை தொட்டு என்னவென்று கேட்டு விடுவாயானால் அம்மா மனமகிழ்ச்சியோடு உனக்கு அந்த செய்தியை சொல்லி அதில் நானும் சந்தோஷப்பட்டு விடுவேன் அல்லவா? தாயானவளுக்கு தன் பிள்ளைகளுக்கு சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கிறதே, அதுவும் நல்ல விஷயங்கள் எல்லாம் தெரியாமல் இருக்கிறதே என்று நினைக்கும் பொழுது அம்மாவினுடைய மனவேதனை என்னவாக இருக்கிறது தெரியுமா? இன்று இந்த விடியல் மாதத்தினுடைய தொடக்க விடியல், மாசி மாதத்தினுடைய ஒன்றாம் தேதியினுடைய விடியல். இந்த விடியலில் ஒரு சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கட்டாயமாக புரிந்திருக்கவும் நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்திருக்கவும் வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலுமே அதை பெரிதாக கண்டு கொள்ளாமல் என் பிள்ளை தனக்கு என்ன வேண்டும், தன் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறதோ அப்படியே அந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு தேவையோ தேவையில்லையோ, ஆனால் எப்பொழுதுமே நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நாம் தெரியாமல் இருக்கக்கூடாது. ஏனென்றால் நாளை ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் வரும் பொழுது அதற்கு பின்னால் இந்த ஒரு விஷயம்தான் மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்து கொண்டிருக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையை, சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு தகுந்தவாறு இந்த மனிதர்கள் தன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொள்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர்களிடத்தில் யார் நன்றாக பேசுகிறார்களோ, அந்த நேரத்தில் அவர்களுக்கு ஏற்றவாறு யார் நடந்து கொள்கிறார்களோ அவர்களை மட்டும்தான் தனக்கு மிக பெரிய துணை என்றும் அவர்கள்தான் தனக்கு மிக பெரிய ஆறுதல் என்றும் நினைக்கிறார்களே தவிர, இத்தனை காலமும் தனக்கு நம்பிக்கையை கொடுத்தவர்களையும் இத்தனை காலமும் தன்னோடு நல்லபடியாக பழகியவர்களையும் இவர்கள் மறந்து விடுகின்றார்கள். இதை பற்றி எல்லாம் அவர்கள் எப்பொழுதுமே பெரிதாக சிந்திப்பதில்லை. அதற்கெல்லாம் என்ன காரணம்? என் குழந்தையே, இதை பற்றியெல்லாம் நீ இப்பொழுது யோசிக்கிறாயல்லவா? அப்படியானால் உன்னுடைய மனநிலைதான் அத்தனைக்கும் காரணம்.
உன்னை இப்படியெல்லாம் செய்தால் உன் மனதை நோகடித்து விடலாம், இப்படியெல்லாம் செய்யும் பொழுது நீ வேதனைப்பட்டு நிற்பாய் என்பதுதானே அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. அப்படியானால் அந்த எண்ணத்தை பொய்யாக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? இந்த எண்ணத்தை உன் வாழ்க்கையில் நடத்த விடாமல் செய்வது யாருடைய பொறுப்பு என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நம் வாழ்க்கையில் நடந்தேறி கொண்டே இருக்குமானால் நாளை இந்த வாழ்க்கையில் நமக்கென எதுவுமே மிஞ்சி இருக்காது. நீ ஆசைப்பட்ட எந்த ஒரு விஷயங்களும் உன் கைகளுக்கு வந்து சேர்ந்திருக்காது. உன்னுடைய வெற்றியை கூட அவர்கள் உன்னிடத்தில் இருந்து பறித்துவிட்டு சென்றிருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நல்ல நேரமும் நல்ல மாற்றமும் உனக்கே உனக்கானது என நான் உன் கைகளில் ஒப்படைக்க முன் வரும் பொழுதெல்லாம் ஏதோ ஒரு விஷயம் உனக்கு அதனை கொடுக்க விடாமல் தடுத்து நிறுத்துகிறதே என்று உன் அம்மா என்னவென்று பார்த்த பொழுதுதான் நான் தெரிந்து கொண்டேன். சில சூழ்ச்சிகளின் பிடிக்குள் என் குழந்தை நீ சிக்கிக் கொண்டிருக்கிறாய் என்று, சூழ்ச்சிகள் நிறைந்த உலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று. இவர்களினுடைய எண்ணங்களும் இவர்களினுடைய செயல்களும் உன்னை எந்த அளவிற்கு வேதனைப்படுத்தியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்தும் இருக்கிறது என்பதனை உன் அம்மா நான் தெளிவாக தெரிந்து கொண்டேன். சரி, இதையெல்லாம் தெரிந்து கொண்ட உன் தாயானவள் உனக்கு என்ன செய்தேன் என்றுதானே கேட்கின்றாய். என் குழந்தையே, நான் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு செய்கின்ற எல்லா விஷயங்களுமே இது நாள் வரையிலும் உனக்கு கிடைத்த மிக பெரிய பொக்கிஷங்கள். மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டங்கள். இந்த வராகி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நொடிகளிலுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையானதை எல்லாம் நான் உன் முன்னால் நின்று நடத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த சூழ்ச்சிகளையும் உன்னை சுற்றி வருகின்ற இந்த சோதனைகளையும் என்றும் என்றென்றும் அம்மா உன் கண் முன்னால் வெளிக்காட்டி கொண்டுதான் இருக்கின்றேன். நான் காண்பிக்கின்ற விஷயங்கள் எதுவும் உனக்கு புரியவில்லை என்றால் தவறு யார் பக்கம் என்பதும் உனக்கு தெரிய வந்துவிட வேண்டும். என் குழந்தையே, நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்காமல் போய்விட்டது. ஆனால் அதிலும் உனக்கு ஒரு நல்லது உண்டு.
இந்த விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக சரியாக ஏற்றுக்கொண்டிருந்தாலோ அல்லது உன்னுடைய வாழ்க்கையாக மாறியிருந்தாலோ நாளை இதனால் உனக்கு கஷ்டங்கள் மட்டுமே எஞ்சி இருக்கும். இதனால் உனக்கு சோதனைகள் மட்டுமே தொடர்ந்து வந்திருக்கும். இப்பொழுது அது உனக்கு கிடைக்காமல் போனதனால் உன் வாழ்க்கையில் பலவிதமான திருப்பங்கள் நடந்திருக்கின்றது. சில சூழ்நிலைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். சில விஷயங்கள் உனக்குள் பல மாற்றங்களை தந்திருக்கின்றது. சில விஷயங்கள் மேலும் உன்னை வலிமைப்படுத்தி இருக்கின்றது. இந்த வாழ்க்கை என்ன வாழ்க்கை, நாம் எப்படி வாழ வேண்டிய வாழ்க்கை என்று உனக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றது. இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னை சுற்றி நல்லபடியாக நடக்க வைத்திருப்பவள் இந்த வராகி. ஏதாவது ஒன்றை சாதிக்க நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்குள் சில விஷயங்களை என்னவென்று புகுத்தும். சில விஷயங்களை இதுதான் உன் வாழ்க்கை என்று உணர்த்தும். அப்பொழுது அதனை நீ சரியாக பெற்றுக்கொண்டாயானால் சர்வ நிச்சயமாக என் குழந்தையை உன்னால் மாற்றிக்கொள்ள முடியாத பல நல்ல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையும் உன்னை வந்து சேரும். ஒரு மாதம் தொடங்குகிறது. அப்படியானால் இந்த மாதத்தில் நீ கைவிட்ட பல விஷயங்களும் உன்னை வந்து தொடர்ந்தும் நீ வேண்டாம் என்று சொன்ன பல விஷயங்களும் முதலில் உன் முன்னால் வந்து நிற்கும் என்பதுதானே உண்மை. இதிலிருந்து நீ என்னென்ன விஷயங்களை பெற்றுக்கொண்டாலும் சரி, என்னென்ன விஷயங்களை விட்டு விலகினாலும் சரி, அதிலிருந்து நீ எதையாவது ஒன்றை சாதிக்க முயற்சிகள் செய்ய வேண்டும். என் பிள்ளையை, எதற்காக அம்மா இன்று விடியலிலேயே அதை செய் இதை செய் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாள் என்று யோசிக்கிறாயல்லவா? என் குழந்தையே, நீ யோசிப்பது சரி, அம்மா சொல்வதும் சரி. எப்படி தெரியுமா? உனக்கான வெற்றியை நான் என் கைகளில் வைத்திருக்கிறேன். நீ முயற்சி செய் என்று அதை நான் உனக்கு கொடுக்கிறேன் என்று அம்மா சொல்கின்றேன். அவ்வளவுதான். மிகவும் எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால் இதுதான் இன்று இந்த தாயானவள் உனக்கு சொல்கின்ற நல்ல செய்தி. நான் உன் வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க தயாராக இருக்கின்ற இந்த நேரத்தில் நீ அதனை பெறாமல் சென்றுவிடக் கூடாதல்லவா? அது உனக்கு எந்த அளவிற்கு வாழ்க்கையில் அதிமுக்கியத்தை கொடுக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து கொடுக்கின்ற ஒரு வாக்குறுதி உன் வாழ்க்கையாக மாறுவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒரு நம்பிக்கை அதை நிச்சயமாக யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது.
எண்ணற்ற விஷயங்களோடு இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளைக்கென இந்த வாழ்க்கையில் யாருமே இல்லை என்று நீ நினைப்பதை விட உனக்காக நான் இருக்கிறேன் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்க வேண்டும். உனக்காக இந்த வாழ்க்கையை வாழ்ந்திட நான் இருக்கிறேன் என்பது எப்பொழுதும் உன்னுடைய புரிதலில் இருக்க வேண்டும். நிச்சயமான பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்தேறிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த விஷயங்களுக்கு ஏற்றது போல உன்னுடைய மனதை நீ பக்குவப்படுத்தி கொண்டாயானால் சர்வ நிச்சயமான வெற்றியை உன்னால் காண முடியும். பல உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். யார் இந்த வாழ்க்கையில் உன்னை எப்படியெல்லாம் வழி நடத்துகிறார்கள் என்பதனை நிச்சயமாக என் குழந்தையை நீ தெரிந்து கொள்ள முடியும். உனக்காக நான் இருந்து கொடுக்கின்ற இந்த வாழ்க்கையின் வெற்றி, உனக்காக நான் இருந்து கொடுக்கின்ற உனக்கான நம்பிக்கை என்று இவை எல்லாமுமே உன்னை நல்வழிப்படுத்துகிறது என்பதனை நீ சரியாக உணர்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அற்புதத்தை எல்லாம் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகியினுடைய அன்பு குழந்தையாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற உனக்கு சர்வ நிச்சயமாக பல நல்ல விஷயங்கள் அத்தனையுமே அரங்கேறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதை தடுப்பதற்கு யாரும் இனி பிறக்கவும் முடியாது என்பதனை நீ உணர்ந்து கொண்டு வராகியிடம் ஒப்படைக்கப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது உன்னுடைய வாழ்க்கையாக நிச்சயமாக மாறும் என்பதனை நீ நம்பு. நான் சொன்ன விஷயம் இன்று உனக்கு நிச்சயமாக நடந்தே தீரும். உன்னுடைய வெற்றியை நிச்சயமாக என் குழந்தை மறந்தும் விடாதே, கைவிட்டும் விடாதே. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை சரியாக நீ புரிந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகள் உன்னை தேடி நிச்சயமாக வந்துவிடும். உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, ஒரு சில இழப்புகள் வாழ்க்கையில் ஈடுகட்ட முடியாத இழப்புகளாக இருக்கும். ஆனால் இழந்து விட்டதையே மட்டுமே நினைத்து கொண்டிருந்தோமானால் இனி வரக்கூடிய நல்ல விஷயங்கள் எதுவுமே உனக்கு தெரியாமல் போய்விடும். நீ உனக்கான வெற்றியை அடையாமலேயே இருந்து விடுவாய். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதை நீ உனக்குரியதாக மாற்றிக்கொள்ளப் போகின்ற நேரத்தில்தான் இந்த வாழ்க்கையும் உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் கைகளில் கொடுக்கும். என் பிள்ளையை, இத்தனை நாளுமே இந்த வராகி உன் முன்னால் நிற்கின்ற இந்த நொடிகளில் நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு வெற்றி செய்திக்கு பின்னாலும் உன்னுடைய முழுமையான வெற்றியை நான் என் கண் முன்னால் கண்டு கொண்டிருக்கின்றேன். இதுதான் உண்மையும் கூட. இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியையும் உனக்கான உறுதியையும் நீ பெற்றுக்கொள்ளாமல் சென்றாயானால் இனி நடக்கப் போகின்ற நிகழ்வுகள் மேலும் மேலும் உனக்கு தாமதத்தை தான் உருவாக்கி கொண்டிருக்கும். என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் நீ எந்த விஷயங்களை எல்லாம் சரியாக உணர்ந்து விட்டாலும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, சந்தோஷமான விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கிறதே என்பதனை யோசித்து என் பிள்ளை நீ எப்பொழுதுமே மனமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. என் குழந்தைக்கென இந்த வாழ்க்கை நீ என்ன நினைத்தது, என்ன கொடுத்தது, எதை உன்னிடத்திலிருந்து எடுத்தது என்பது எல்லாம் எப்பொழுதும் உன் தெளிவில் இருக்கட்டும். நாம் இழந்ததையும் மறக்கக்கூடாது, நமக்கு வரப்போவதையும் வெறுக்கக்கூடாது. ஏனென்றால் இழந்து விட்டது ஏதோ அது ஒரு காரணத்திற்காகத்தானே உன்னை விட்டு சென்றது. ஏனென்றால் மீண்டும் அது உன்னை வந்து சேர வேண்டாம். காரணத்தை பொறுத்து அது உன் வாழ்க்கைக்கு வேண்டுமா வேண்டாமா என்பதனை முடிவு செய்துவிட வேண்டும். அதனால் உன் அம்மா சொல்கின்ற விஷயங்களை கவனத்தில் கொண்டு எதையுமே நாம் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் சற்று ஆற அமர யோசித்து அந்த விஷயத்திலிருந்து உனக்கு பெற வேண்டிய உண்மைகளை பற்றி மட்டும் நீ சிந்தித்தால் போதும். அத்தனையும் உனக்கு மிகுந்த நம்பிக்கையையும் மிகுதியான மனமாற்றத்தையும் சர்வ நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்காக யாரும் இல்லையே என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்படாதே. உனக்காக யாருமே இல்லை என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்படாதே. இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன இருக்கிறது, ஏது இருக்கிறது என்பதனை எல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. நல்ல நேரம் உனக்கான நம்பிக்கையும் நல்ல நேரம் உனக்கான சந்தோஷத்தையும் என்றும் என்றென்றும் உனக்கு உறுதியாக கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மைகளையே கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய குழந்தையின் அன்பை நிச்சயமாக நான் பெற்றுக்கொண்ட நேரம் என்னுடைய ஒட்டுமொத்த அன்பையும் நான் உனக்கே உனக்கானதாக கொடுக்கின்றேன். தைரியமாகவும் நல்லது நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடும் இந்த நாளை தொடங்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.